எழுதவும் கற்பகமே அற்புதமே செல்வ பெருக்கே செந்தேனே கடலே கனி அமுதே கொட்டி வைத்த முத்தே முத்து ரத்தினமே திரண்ட மணி பொக்கிஷமே கல்வி களஞ்சியமே கட்டி கரும்பே கருப்பெட்டி இனிப்பே அவையோரே அது பெரியோரே நாளைய வரலாறே இன்றைய மாணவரே உங்கள் அத்துணை பேரையும் என் சிரம் தாழ்ந்து வணங்கி பேச போகிறேன் என் தலைப்பில் இறங்கி. நான் இங்கு பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு சுப்பிரமணிய பாரதி. குழிக்குள் ஆயுதம் வைத்து பதுங்கி தாக்குவோர் மத்தியில் மொழிக்குள் ஆயுதம் வைத்து தாக்கியவன் பாரதி. பைந்தமிழின் தேர் பாகன் பாரதி, செந்தமிழின் தேனி பாரதி, மரணிக்காத மரணம் பாரதி. சித்தனை போல் அலைந்த சித்தனும் அல்ல, பித்தனை போல் அலைந்த பித்தனும் அல்ல, ஆனால் தமிழ் பித்து பிடித்த சித்தன். பட்டினி கிடந்து பசியால் மெலிந்து பாழ்பட நேர்ந்திடினும் கட்டி இழுத்து கால் கை முறித்து அங்கம் பிளந்து இழுத்து துடத்தி துடித்திடினும் பொங்கு தமிழ் பேச மறப்பேனோ என்று கூறியவன் மட்டுமல்ல, கேட்டவன். தேடி சோறு நிதம் தின்றவன் அல்ல, பல சின்னஞ்சிறு கதைகள் பேசியவன் அல்ல, பல வேடிக்கையான மனிதரை போல வாழ்ந்து வீழ்ந்தவன் அல்ல. இவனை வீழ்த்தவும் முடியாது. இவர் பெயர் கேட்டாலே வெறி பிடிக்கும், இவர் கவிதை படித்தாலே தீப்பிடிக்கும். நம் மரபணு முழுவதும் தமிழ் ஒலிக்கும், அவர் வார்த்தைகளால் தமிழ் புகழ் மணக்கும். ஆம், எட்டயபுரத்தில் பிறந்த மகாகவி, தமிழ் தாய் பெற்றெடுத்த மகா அவதாரம் சுப்பிரமணிய பாரதி. சூரிய தொண்டுகள் இவன் இரண்டு கண்கள், வீரத்தின் கூர்மை இவன் மீசை, மொழியின் மகுடம் இவன் முந்தானையில், கோபத்தின் நிறம் இவனது திலகம். இவர் பாடிய பல பாடல்கள் மக்களிடையே விடுதலை போராட்டத்திற்கான எழுச்சியை தூண்டியது. அவற்றுள் ஒன்று, அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, இச்சகத்து நோரெல்லாம் எதிர்த்து நின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, துச்சமாக எண்ணி நம்மை தூறு செய்த போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, பிச்சை வாங்கி வாழும் வாழ்க்கை பெற்றுவிட்ட போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, இச்சகத்து நோரல் இச்சகத்து பொருள் எல்லாம் இழந்து விட்ட போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே என பல பாடல்கள் கூறி மக்கள் மனதில் விடுதலைக்கான எழுச்சியை ஏற்படுத்தியவர். மக்கள் மனதில் விடுதலைக்கு வித்திட்டவர். மக்கள் மனதில் உறுதி வேண்டும் என முழக்கமிட்டவர். நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று கர்ஜித்தவர். செங்கோலை வீழ்த்த எழுதுகோளுக்கு சக்தி கொடுத்தவன் பாரதி. பெண் அடிமைப்பட்டிருந்த காலத்திலேயே அமிர்தம் பேருருளாம் அறியாமையில அவல மெய்தி கலையின்றி வாழ்வது உமிழ்ந்து தள்ளுதல் பெண்ணரமாகும் என்று பாடி பெண் அடிமை செய்தவர்களெல்லாம் முகத்தில் காரி உமிழ்ந்தவன் பாரதி. படிப்பதும் எழுதுவதும் எதற்காக? பெருமை பெற்றால் அது உதவும் நாட்டிற்காக. ஆறறிவு பெற்றது எதற்காக? ஆழ்ந்து பார்க்கணும் அதற்காக. பாரதி பற்றி பேச வாய்ப்பு கிடைத்தது பெரிதாக, பயன்படுத்தினேன் சரியாக, விடை பெறுகிறேன் முறையாக. நன்றி கூறுவது நன்றி கூறுவது தமிழ் நன்றி கூறுவது தமிழின் அறம், விடை பெறுவது என் இரு கரம். நன்றி கூறுகிறேன் என் பேச்சை நிறுத்தி, வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி செலுத்தி, உலகமுள்ள நாள் வரைக்கும் என் தமிழன் பாரதியின் புகழ் வணக்கம். நன்றி, ஜெய்ஹிந்த்.